இது IN4NET-இன் சமூக பார்வை.
குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா அதீதமான சந்தோஷம் தாய்க்கும் சரி தந்தைக்கும் இருக்கும். ஆனா தந்தைக்கு கூடவே மன அழுத்தங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மன அழுத்தத்தின் விளைவு தான் இரண்டு வகையான டென்ஷன் அவங்களுக்கு இருக்கும். அதாவது குழந்தை அம்மாவினுடைய வயிற்றுல இருக்கும்போதே அம்மாவுக்கும் குழந்தைக்கும் நெருக்கம் இருக்கும். ஆனா அப்பாவுக்கும் குழந்தைக்கும் நெருக்கம் இருக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணமும், குழந்தைக்கு நான் செய்யக்கூடிய ஏதாவது செயல்கள் மன அழுத்தத்தை கொடுத்துருமோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அப்பாக்களுக்கு பொதுவா காணப்படுது அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. பொதுவாகவே பிரசவத்துக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மன அழுத்தத்தை போஸ்ட் நேட்டல் டிப்ரெஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரசவம் பொண்ணுக்கு தானே, ஆண்களுக்கு ஏன் மன அழுத்தம்? பிரசவத்துக்கு அப்புறமா சில பெண்களுக்கு குழந்தையை கவனிக்கிறதுல இருந்து கணவருக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கறதுல இருந்து வீட்டு வேலைகள், உடல் நலன் அப்படி பல காரணங்களால மன அழுத்தம் ஏற்படும். ஆனா இதுல எதுவுமே சம்பந்தம் கிடையாது ஆண்களுக்கு. ஆனா அவங்களுக்கும் மன அழுத்தம் ஏற்படுது. ஸ்வீடன் நாட்டுல குழந்தை பிறந்த உடனே நானூத்தி நாற்பத்தி ஏழு அப்பாக்கள் கிட்ட நடத்தப்பட்ட ஆய்வுல இருபத்தி எட்டு சதவிகிதம் பேருக்கு, அதாவது நூத்தி இருபத்தி ஐந்து பேருக்கும் அதிகமானவங்களுக்கு மன அழுத்தம் இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. நாலு சதவீதம் பேருக்கு அதிக மன அழுத்தம் காணப்பட்டுச்சு. அதுல ஒரு சிலர் இந்த மன அழுத்தம் தாங்காம தங்களை தாங்களே துன்புறுத்திக்கிட்டும் இருந்தாங்க. குழந்தை பிறந்த உடனே இனி குடும்பத்துக்காக அதிகமா சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இரவு தூக்கத்தை தொந்தரவு செய்யும். குழந்தை பிரசவத்துக்கு அப்புறமா தாம்பத்தியத்தில் ஈடுபடாத மனைவி, இப்படி பல காரணங்கள் இதுக்கு இருக்கு. சில அப்பாக்களுக்கு தன்னால குழந்தைகளுக்கு பாலூட்ட முடியலையே அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருக்குமா. பல மணி நேர பிரசவ வலியை தாங்கியதுக்கு அப்புறமா மனைவி இன்னும் இரத்தப்போக்கால அவதிப்படுறாளே அப்படிங்கிற ஒரு கவலையும் அவங்களுக்கு இருக்குமா. இந்த மாதிரியான உணர்ச்சிகள் தான் அவங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்ததான். கர்ப்ப காலத்துல பெண்களுக்கு ஏற்படுற மாதிரி ஹார்மோன் மாற்றங்கள் ஆண்களுக்கு ஏற்படுவது கிடையாது. ஆனா சமூக மற்றும் குடும்ப பொறுப்புகளின் அழுத்தம் ஆண்களை பாதிக்குது அப்படின்னு சொல்றாங்க. முத தடவையா அப்பா ஆகக்கூடிய ஆண்கள்ல பத்துல ஒருத்தருக்கு மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதுலயும் இளம் வயதிலேயே அப்பாவாகும் ஆண்களுக்கு முதல் குழந்தையின் பிறப்பின் போது மன அழுத்தத்துக்கான அறிகுறிகள் தோன்றக்கூடும். பிரசவத்துக்கு பிறகு மனைவிக்கு இந்த பிரச்சனைகள் இருந்தா கணவருக்கும் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா மன அழுத்தத்துக்கான அறிகுறிகள் தென்பட்டா உடனே உளவியல் நிபுணரை அணுகணும். சிகிச்சைகள், ஆலோசனைகள் இது எல்லாத்தையுமே பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு ஆண்களுக்கு அறிவுறுத்துறாங்க மருத்துவர்கள். ஆரம்பத்திலேயே இந்த பிரச்சனையை கண்டுபிடிச்சு நாம அதுக்கான தகுந்த சிகிச்சையை பெற்றோம் அப்படின்னா குழந்தை தான் உங்களுடைய உலகமா மாறிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு விட உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணங்களை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டு IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க.